கண்ணகி படத்தில் வந்து ஒரு டைலாக் ஒன்று இருக்கும். அதாவது பிறப்புறுப்பு பிறப்புறுப்பு எல்லாமே பிறப்புறுப்பு தான் இவனுங்களுக்கு, கௌரவம் மான பிரச்சனை எல்லாமே பிறப்புறுப்பை சுற்றியே இருக்கும் இவனுங்களுக்கு அப்படின்னு மயில்சாமி பேசுவார். இது எங்கேருந்து வந்து தான் Thirumavalavan பேச்சிலேருந்து மேடையில் பேசுகிறாருல Thirumavalavan, அதை எடுத்து அந்த டைலாக்கும் வச்சிருப்பாங்க இந்த படத்துலையும். இவங்களுக்கு பெண்கள் சமாச்சாரம் தான் கௌரவ பிரச்சனை மான பிரச்சனை, வேற ஒரு மயிரும் கிடையாது அப்படின்னு Thirumavalavan பேசியிருப்பார்ல. அதை இந்த சங்கி எடுத்துக்கிட்டு எடுத்துக்கிட்டு என்னன்னா எப்படி பேசுறாரு பார்த்தியா, என்ன யோக்கியதை பற்றியா Thirumavalavanனுக்கு, Thirumavalavan யோக்கியதெல்லாம் பற்றி நீ சொல்லி நாங்கள் தெரிஞ்சுக்கணும் அவசியம் இல்லை தமிழ்நாட்டில் சங்கிப்பையில நீ வந்து எங்களுக்கு பாடம் எடுக்கிறியா Thirumavalavan பற்றி, Thirumavalavan யாருன்னு. அது அந்த வார்த்தையை பேசினா தொண்டர்களுக்கு என்ன கற்பிக்கிறாரு, தொண்டர்கள் உடனே உணர்ச்சி வசப்பட்டு கை தட்டுறாங்க, என்ன கற்பிக்கிறாரு இவரு அப்படின்னு சொல்றாரு இவரு. தொண்டர்களுக்கு என்ன கற்பிக்கணும் அப்படின்னு Thirumavalavan நீ பாடம் எடுக்க வேணாம்ல. Thirumavalavan ஐ பார்த்தோன்னா உங்களுக்கு வயிறு எரியல, ஏன் தெரியுங்களா? இன்னும் பட்டியல் என்ன குடியிருப்புக்குள்ள, அதாவது இந்த சங்கி பயலுங்க இந்த Bjp க்கு உள்ளே போக முடியல பார்த்துங்க, இவனுக்கு அரசியலே பேச முடியல அங்கே போயிட்டு. ஏன்னா அங்கே Ambedkar ஐயும் Periyar ஐயும் சேர்த்து வச்சிருக்காரு, இவர் ஒரு தடையாக இருக்கார் பார்த்துக்குங்க. அது இல்லாமல் எத்தனையோ தலித் தலைவர்கள் இவங்களுக்கு படிஞ்சிட்டாங்க, அடி பண்ணிட்டாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு அடிப்பணி இல்லை அந்த காண்டு பார்த்துங்க, அந்த வைத்தறிச்சல். அதுக்கு Thirumavalavanனுக்கு எதிராக என்னென்ன அரசியல் பேசணும் அப்படின்னு. இன்னொன்று என்னென்னா பெண்கள் சமாச்சாரம் வந்து இவங்களுக்கு கௌரவ பிரச்சனை மான பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறாருல, அவருக்கு இருக்குன்னு சொல்லல அவரு. இந்த பொது சமூகத்துக்கு பெண்கள் பிரச்சனை தான் வந்து கௌரவ பிரச்சனை மான பிரச்சனை இருக்குது, இவனுங்க இப்படி இருக்கானுங்க திருந்தாம அப்படின்னு சொல்கிறாரு. எனக்கு அப்படி இருக்குது அப்படின்னு அவர் சொன்னார், அப்படி சொல்லல அவர். இந்த சமூகம் அப்படி இருக்குது, இங்கே கௌரவ பிரச்சனை எல்லாமே வந்து பெண்களை சுற்றி தான் இருக்குது, பெண்கள் சமாச்சாரம் தான் அப்படின்னு தானே சொல்கிறாரு.